இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீமான் தம்பிகள் நிறைய வீடியோ நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கி ஒரு சீமானோட ஒரு தங்கச்சியோட வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப மோசமாக வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களை பேசிட்டா நம்ம வளர்ந்துடலாம்னு சொல்லி எல்லாருக்குள்ளேயும் ஒரு தப்பான எண்ணம் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இன்றைக்கி நம்ம பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறோம், நம்ம ட்ரெண்டிங் ஆகணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா உடனே விஜய் எடுத்து பேசிடுவோம். டிவிக்கு விஜய் அவர்களை பேசும்போது நம்ம வந்து ஈஸியாக வெளியில் தெரிஞ்சிருவோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் தப்பான எண்ணத்தில் தான் இன்றைக்கி தப்பான வீடியோலாம் நிறையா போட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் சீமானோட வளர்ப்பு எப்படி இருக்குன்றது அது பேசுகிறத முதல்ல நீங்கள் கேளுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்.
உன்னுடைய கவனத்தை ஈர்க்கிறதுக்காக கையில கிடைச்ச ஒரு செருப்பு எடுத்து ஒருத்தர் வீசிருக்கிறாரு. அதுக்கு நீ நீதிமன்றத்துக்கு போய் எனக்கு இசைப்பிரிவு பாதுகாப்பு கொடுத்து கேட்டிருக்கே. உன்னெல்லாம் ஒரு செருப்பால் அடிச்சிருக்க கூடாது, ஒரு செருப்பை வாயில கவ்வ கொடுத்து இன்னொரு செருப்பால் அடிச்சிருக்கணும். எல்லாரும் சொல்லி நம்மளை சிறுமப்படுத்தி வச்சிருந்தான். இந்த இஸ்லாமிய கட்சிகளுக்கு தெரியாதா? இந்த இஸ்லாம் யார்? நம்ம ஆப்கானிஸ்தானா இருக்கிற வார்பட்டி, வார்பட்டி சின்னையா தேவர் பேத்திங்க. நான் வார்பட்டி கோயில் சாமியாடி. காலமெல்லாம் காதுல ஒரு வைர கற்கணும், கையில ஒரு தங்க காப்பும் போட்டிருப்பாரு. ஒரு புட்டுவா மீச வச்சிருப்பாங்க, பட்டு தலப்பா கொடுத்திருப்பாரு. அந்த தலப்பாவுடைய தலவை எடுத்து
எந்த அளவுக்கு மோசமாக அவர் வந்து தன்னோட தங்கச்சிகளுக்கும் தம்பிகளுக்கும் வந்து ஒரு அரசியலை கற்பிச்சு கொடுத்துருக்காருன்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சீமான் அண்ணன் வந்து ஒரு இடத்துல பேட்டி கொடுக்குறாரு இல்லை பேசுகிறாருன்னும் போது நம்ம அதெல்லாம் நிறையா கேட்டிருப்போம். அவர் பாட்டுக்கு காமெடியாக புகா புகா புகான்னு பேசுவார். அதெல்லாம் வந்து ஒரு ஒரு அளவு இயற்கையாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி அவங்க தங்கச்சி பேசின அந்த வீடியோ வந்து இந்த மாதிரி இவங்கன்னு கிடையாது, நிறையா பேர் பேசியிருக்காங்க. இன்றைக்கி இந்த பொண்ணு வந்து பேசுகிற ஒரு பேச்சுக்கும் எவ்வளோ ஒரு திமிருத்தனத்தின் உச்சமாக பேசுகிறாங்கன்னு நம்ம பார்த்துருப்போம். என்ன மாதிரியான வார்த்தைகளை அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு இன்றைக்கி நம்மளும் வந்து நிறையா பேரை வந்து பேசுகிறோம், சில கட்சிக்காரங்களை விமர்சிக்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஒரு மேடையில் ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் முன்னாடி நம்ம பேச போகிறோம், கி கிட்டத்தட்ட நம்மளுக்கு நாலு பேர் கை தட்டுறாங்கன்றதுக்காக என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்றது மாதிரி தான் அந்த பொண்ணு இன்றைக்கி பேசியிருக்காங்க. இன்னும் சீமான் அவர்களோட கட்சியில் வந்து நம்ம அடிக்கடி சொல்கிறது தான், சீமான் அவர்கள் வந்து கட்சி நடத்தலைங்க, ஒரு ஜாதி சங்கம் தான் நடத்துகிறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இவங்க வந்து சிறுபான்மையினர் அப்படின்ற ஒரு போர்வையில் இருந்துக்கிட்டு இன்றைக்கி தன்னை பற்றின ஒரு விஷயம்லாம் அவங்க குடும்பத்தோட வரலாறு பின்னணிலாம் சொல்கிறாங்க. அம்மா நான் உன்கிட்ட தான் கேட்குறேன், நீ வந்து இன்றைக்கி இஸ்லாமிய மதத்தை தழுவி இருக்கியே, நீ இந்த மாதிரியான வார்த்தைகள் நீ பேசலாமா? ஆ செருப்புன்ற ஒரு தலைவரை நம்ம என்ன மாதிரியான பேசுகிறோம், அங்கேருந்து அந்த சைட்லேருந்து நமக்கு என்ன ரிப்ளை வரும்ன்ற ஒரு அறிவு இல்லாமல் ஏற்கனவே வந்து உங்கள் கட்சி வந்து ஊர் உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு காம கொடூர கட்சின்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் எந்த அளவு வந்து பெண்களை மதிக்கிறீங்க, உங்கள் தம்பிகள்லாம் வந்து எப்படி கமெண்ட் பண்ணுறாங்க எல்லாமே வந்து நம்ம சேனலில் வெட்ட வெளிச்சமாக நம்ம காமிச்சு கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நீயும் சேர்ந்து அந்த கட்சியில் ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி உங்கள் உங்கள் கட்சி தலைவரை நீங்கள் வளர்க்கணும், உங்கள் கட்சி கொள்கையை நீங்கள் வளர்க்கணும்னா அதை பற்றி பேசுங்க, அரசை முன் முன் உதாரணமாக வச்சு பேசுங்க, ஒரு விமர்சனம் பண்ணுங்க. அதை விட்டுப்புட்டு இன்னைக்கு வந்து இரநூறு கோடியை உதறி தள்ளிட்டு வந்திருக்காரு, ஐம்பது வயசுல வந்திருக்காரு. இன்றைக்கும் எங்கள் அண்ணன் படம் நடித்தார் அப்படின்னா நூறு நாளை தாண்டி ஓடுன்றது இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கே தெரியும். திரைத்துறை இன்றைக்கி தரமட்டமாக போயிருச்சு அப்படின்னா எங்கள் அண்ணன் வெளியில் வந்தனாலதான்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. இன்றைக்கி வந்து நீங்கள் ஐம்பது வயசு ஆயிருச்சு, உங்களால் நீ படம் நடிக்க முடியாதுன்னு நீங்கள் அரசியலுக்கு பிழைப்பு தேடி வந்திருக்கீங்க. உங்கள் அண்ணன் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தார், இப்போ எப்படி இருக்கார், எங்கெங்கெல்லாம் இருந்து அவர் கற்றுக்கிட்டு வந்தார், எந்த மாதிரியான கேவலமான விஷயங்களெல்லாம் பண்ணி இன்னைக்கு வந்து வெளியில் வந்திருக்காரு.
தன்னை த தொட்டு தாலி கட்டின மனைவியை, முதல் மனைவியை என்னன்னு சொன்னார் கோர்ட்டில். அந்த ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி பாலியல் தொழிலாளின்னு சொன்ன ஒரு கட்சி, கேவலமான கட்சியில தான் நீங்கள் நீ பொம்பளை பிள்ளையா இருந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உனக்கே தெரியாதா? அதாவது நம்ம பேச வேண்டியதுதான், தன்னோட கட்சியை வளர்க்குறதுக்காக என்ன வேணாலும் பேசலாம் தான். அதுக்காக நீங்கள் இன்னொரு தலைவரை தரம் தாழ்த்தி பேசுறதுன்றது உங்கள் கட்சிக்கு அது கேவலமாக போய் முடியும். ஏன்னா உங்கள் சைடில் எவ்வளோ பொறுக்கித்தனமான தம்பிகள் வேணால் இருக்கலாம், ஆனால் எங்கள் சைடில் இருக்கிற தம்பிக்கு பூரா நியாயமாக கேள்வி கேட்பாங்க. இன்றைக்கி பதினெட்டு வயசு நிரம்பிய எல்லாருமே நீங்கள் அணில் குஞ்சுகன்னு சொல்கிறீங்க, எலி குஞ்சுகன்னு சொல்கிறீங்க. பதிலுக்கு நாங்களும் உங்களை ஆமை குஞ்சுகன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். அதுக்காக ஆமை குஞ்சுக்கும் அணில் குஞ்சுக்கும் போட்டி கிடையாது தம்பிகளா. உங்களுக்கு சொல்லிக்கிறது அது ஒன்று தான். ஏன்னா டிவிகே சைடில் இருக்கிறவங்களும் நீங்கள் பேசுகிறத கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க, பதிலுக்கு பதில் பேசுவாங்க. உங்கள் அண்ணன் எப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது டிவிகேவோட இளைஞர்களோட மனசில் அந்த வன்முறையை தூண்டுற மாதிரி பேசுகிறாரோ, இன்னைக்கு அவர் தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் அதே ஒரு பாடத்தை தான் அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால தான் இந்த மாதிரி கேவலமான பேச்சுகள்லாம் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு டிவிகேக்காரங்க வந்து இந்த மாதிரி கேவலமாக பேசிட்டாங்க, அந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் எங்கேயுமே வந்து எடுத்து காட்ட முடியாது. ஏன்னா பேசுவாங்க, ஒரு அளவுக்கு நாகரிகமான பேச்சாக தான் இருக்குமே தவிர நாம் தமிழர் தம்பிக மாதிரியும் தங்கச்சிக மாதிரியும் இன்னும் கேவலமான அரசியல் டிவிகே சைட்லேருந்து எந்த ஒரு முன்னுதாரணமாகவும் நீங்கள் சொல்லிட முடியாது. சரி, அதெல்லாம் நம்ம ஒதுக்கி வச்சுருவோம், மேட்ருக்கு வருவோம். ஏம்மா, நீ உங்கள் அண்ணனுக்காக இந்த பேச்சு பேசுறியே, நீ வார்பட்டியில் இருக்கேன்ற, நான் பக்கத்தில் இருக்க செல்லியம்பட்டி தான், சோடி போட்டுக்குவோமா? உங்கள் அண்ணங்க பூரா வேட் ஓட்டு கேட்டு நம்ம ஏரியாவுக்குள்ளே தான் வந்தாகணும். இன்னைக்கு நீ வந்து பேசுகிற பேச்சுக்கு எதோட நிற்பாங்க தெரியுமா பொம்பளை ஆளுக பூரா நம்ம ஏரியாவில்? நம்ம ஏரியா பற்றி உனக்கு தெரிஞ்சது தானே. இன்றைக்கி நீ வந்து வேற ஒரு மதத்துக்கு போயிட்ட, அங்கே ரைட்டு, அது உங்கள் பிரியம், உங்களோட குடும்பத்தோட இஷ்டம், அது நீங்கள் போயிட்டீங்க, அதை பற்றி நம்ம ஒன்றும் பேசுகிறது இல்லை. ஏன்னா உங்கள் அண்ணன் மாதிரி நாங்கள் பேசுகிறதுக்கு நாங்கள் எந்த ஜாதியும் இழிவாக பேசுகிற ஆள் கிடையாது. ஏன்னா உங்கள் அண்ணன் தான் பூரா போகிற இடத்துல பூரா பெரிய பெரிய ஆளுகளை பூரா எங்கள் தாத்தான்னுவார், முப்பாட்டன்னுவார், ஏகப்பட்ட வீடியோ போட்டாச்சு அந்த ஆளுக்காக. இன்னைக்கு நீ உன் உன் தலைவனை நீ வாழ்த்தி பேசுனதை பேசியிருக்கலாம், எங்கள் அண்ணனை பேசுகிறதுக்கு உனக்கு என்ன துப்பு இருக்குன்னு நான் கேட்பேன். உங்கள் அண்ணன் எவ்வளோ கேவலமானவன்றது இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லுக்குமே தெரியும். அவ்வளோ கேவலமான விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்கேன், ஊரை ஏமாத்திருக்கேன், திரள் நிதி வாங்கி தமிழ்நாடு மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன், இன்னும் ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க நிறையா பேர் அவனை நம்பி. இன்னைக்கு அவனை வந்து தைரியமாக இலங்கை பக்கம் போய் நான் உங்களுக்காக தான் பேச வந்திருக்கேன்னு ஒரு நாள் போயிட்டு திரும்பி வந்துட சொல்லு பார்ப்போம். எதை கொண்டு அடிப்பாங்கன்றது நமக்கே தெரியும், உனக்கே தெரியும். நீ வந்து அங்கே இருக்கேன்றதுக்காக நீ எவ்வளோ தூரம் வேணாலும் எவ்வளோமா போய் பேசுவ? ஒரு நியாயம் வேணாமா? உருட்டுமா உருட்டு, நீ வந்து உருட்ட வேணான்னு சொல்லலை, ஒரு நியாயமாக உருட்டு. எவ்வளோ கேடுகட்ட இடத்துல இருந்துக்கிட்டு நீ எவ்வளோ எப்பேற்பட்ட ஒரு மதத்தில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி உருட்டுறன்னும் போது அது உனக்கும் அசிங்கம். அப்புறம் சொல்கிறதுக்கு இல்லை. நீ நான் வார்பட்டியில் இருக்கேன், நான் அவர் பேத்தி இவர் பேத்தினா அப்புறம் நாங்கள்லாம் யார்? இன்னைக்கு நீ பேசுகிற அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்து பேசுவாங்க, நம்மள்ட்டையும் பேசுறதுக்கு ஆள் இருக்காங்க, நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்களும் இருக்காங்க, நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்க இருக்காங்கன்னு நினச்சி நீ பேசியிருக்கணும். நீ வந்து ஒரு மமதையில் பேசுகிற, உங்கள் அண்ணன் புத்தி உனக்கு வந்துக்கிட்டு இருக்கு, இதோட நிறுத்திக்க. ஏன்னா இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வந்து அரசியலுக்கு செல்லுபடி ஆகாது. நீங்கள் வந்து ஒரு ஒரு இடத்த கையில் எடுக்கிறீங்க, ஒரு ஜாதி மதத்தை நீங்கள் கையில் எடுக்கிறீங்க அப்படின்னா இருபத்தி ஆறில் மக்கள் உங்களுக்கு தகுந்த பாடத்தை புரட்டி படுக்க போட்டுருவாங்க. இருபத்தாறில் ஒரு பர்சன்ட் தேராது, நீ பார்த்துக்கோங்க.
இடைத்தேர்தலில் அவ்வளோ கேவலமான வாக்கு சதவீதத்தில் ஏதோ மூணு சதவீதமாக என்னமோ அது நமக்கு தெரில, ஏதோ சொல்லிக்கிட்டாங்க அவனே. அவன் அப்படி இருக்கும்போது அவனுக்கு நாங்கள் போட்டோம் ஓட்டு போட்டு இன்றைக்கி எட்டரை பர்சன்ட் இருக்கான் அப்படின்னா, நீ அவன் எங்கள் அண்ணனை நீ என்ன சொன்ன, செருப்பை உங்கள் அண்ணனை என்ன பண்ணுவோம் தெரியுமா, சாணியை முக்கி வே ஏதாவது சொல்லி போ சொல்லிட போகிறோம், வேணாம் அதெல்லாம். அதாவது உங்களை மாதிரி தரங்கட்ட அரசியல் நாங்கள் பண்ணலை. ஏன்னா இன்றைக்கி சீமான் அண்ணனும் வந்து எங்களோட அண்ணனாக தான் நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நீ வந்து அவ்வளோ கேவலமாக நீ பேசுகிற, அதே சைட்லேருந்து எதிர்பக்கத்துலேருந்து நமக்கு அந்த வாய்ப்புகள்லாம் வரும், நம்மளும் அந்த வாய்க்கு பூட்டு போட்ட போட முடியாது. ஏன்னா நம்மளை அவ்வளோ கேவலமாக பேசியிருக்கோமே, நம்மளையும் பேசிடுவாங்களே அப்படின்ற நினப்பு உங்களுக்கு. ஐந்தறிவு ஜீவன் நீங்களாம் ஐந்தறிவோட பேசிட்டு திரிவீங்க, திடீர்னு பார்த்தா காட்டு பக்கம் ஓடிடுவீங்க, மாடு மக்களோட போய் பேசிகிட்டு இருப்பீங்க. அதனால் உங்கள்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரியான ஒரு கேவலமான அரசியல் நீங்கள் பண்ணாதீங்க. எல்லாரையுமே வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு மனுஷங்களாக முதல்ல மன்னிக்க ம நினைக்க கற்றுக்கங்க. அதுதான் வந்து உங்களுக்கும் நல்லது, உங்கள் அண்ணனுக்கும் நல்லது. நீங்கள் தேவையில்லாமல் சீமான் அண்ணனோட பேரை கெடுத்துக்கிட்டு அவருக்கும் வந்து அடி வாங்கி கொடுத்துறாதீங்க. நீங்கள் சொன்னீங்கல்ல எதையோ கொண்டு அடிப்பேன்னு, அந்த அடியை அவருக்கு வாங்கி கொடுத்துறாதீங்க. ஏன்னா போகிற இடங்கள்ல உங்கள் அண்ணங்கள்லாம் வேட்பாளர்களாக ஓட்டு கேட்டு வந்து தானே ஆகணும். அப்போ மக்கள் இருப்பாங்கல்ல, ஏன்னா நம்ம பயலுகளும் இருப்பாங்கல்ல. இன்னைக்கு நீ வேணா ஒரு ஐம்பது பேருக்கு நடுவில் வந்துட்டு நின்று தைரியமாக பேசிடலாம். நாளைக்கு எங்கள் ஊருக்குள்ளே தான் நீங்கள் ஓட்டு கேட்டு வரணும். அப்போ ஐநூறு ஆயிரம் பேர் இருப்போம். மொத்தத்துக்கு கதவை வீட்டுக்குள்ளே பூட்டிட்டு நீ சும்மா வெறுந்தெருவை பார்த்துட்டு போங்கப்பான்ட்டு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? நாமத்தை போட்டுக்கிட்டு இருபத்தாறில் ஓரமாக மூலையில் உட்காரணும். அண்ணனுக்கு வந்து ரீசார்ஜ் தீந்து போச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் சார்ஜ் யாரும் போடல போல. இந்த சைடில் வந்து பெட்டி வாங்கிட்டாப்லன்னா நல்லா பேசுவாப்ல. இன்னைக்கு நீ வந்துட்டு ஒரு மதத்தின் பேரை சொல்லி வந்து நீ பேசுகிறமா, அந்த மதத்தை நாங்கள் மதிக்கிறோம். அதனால தான் உனக்கு இவ்வளோ தூரம் நான் பொறுமையாக பதில் சொல்லிட்டு இருக்கேன். வியூவர்ஸ், டிவிகே தொண்டர்களும் சரி இளைஞர்களும் சரி, இந்த மாதிரி நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட வாய் பேச்சு வாங்கிடக்கூடாது. ஏன்னா சீமான் அண்ணனும் நம்மளோட அண்ணனாக தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அவர் வேணால் ஆயிரம் பேசிட்டு போகலாம், அவர் தம்பிகள் தும்பிகள் அப்படி தான் இருப்பாங்க. நம்ம அவங்களெல்லாம் கண்டுக்க கூடாது. நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் எதுனாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.